நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த தொடரில் இன்னைக்கு மெல்ல கொள்ளும் நஞ்சு, அதை நம்ம பார்ப்போம். இந்த நஞ்சை பயன்படுத்தாமல் நாம் யாரும் தினசரி ஒரு நாள் அல்ல ஒரு வேளை கூட கடப்பதுவே இல்லை. இந்த நஞ்சை, இது மெல்ல கொள்ளும் நஞ்சுன்றதுனால அதோட பாதிப்பு நம்மள பல பேருக்கு தெரியறதில்ல. பொதுவாக சில பேர் சொல்லுவாங்க, சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்குது, சித்த மருத்துவத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை சிலர் கேலி பேசுவது உண்டு. அது எப்படி எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து இருக்க முடியும், அது சாத்தியம் தானான்னுவாங்க. அது சாத்தியம்தான். பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், எல்லா பிணிகளுக்கும் நோய்களுக்கும் ஒரே மருந்து இருக்க முடியுமா, அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு. எல்லா பிணிகளையும் நோய்களையும் குணமாக்குற சக்தி வேணா ஒரு நோய்க்கு இல்லாமல், ஒரு பொருளுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பல நோய்களை இல்லாமல் செய்வதற்கும் பல நோய்களை அதன் வீரியத்தை குறைப்பதற்கும் உகந்த ஒரு பொருள் இருக்குது. அது உணவுப் பொருள்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது என்ன உணவுப் பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இன்னும் உங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை வியப்பை கொடுக்கும். அதுதான் உப்பு. நம்ம சமையல் உப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், கடல் உப்பு. இந்த உப்பு, இந்த உப்பில்லாத உப்பை நீக்கிய உணவுகளை நாம் நோய்களுக்கு பிணிகளுக்கு ஆளானவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது அது பல நூற்றுக்கணக்கான நோய்களை இல்லாமல் செய்து விடுகிறதுன்னு சொல்லி ஆய்வுபூர்வமாக நிரூபித்த சான்றுகள்லாம் இருக்குது. இன்றைக்கு வாழும் MBBS மருத்துவர் எழுதிய ஒரு புத்தகத்தில் கூட இந்த உப்பு எப்படிப்பட்ட ஒரு நஞ்சு, அது நீக்கிய உணவு எப்படி நமக்கு மருந்தாக மாறிடுன்னு சொல்லி பதிவு செய்திருக்கிறாங்க. அதற்கு சான்றுலாம் இருக்குது. அதனால் இனி தொடர்ந்து எப்பவும் நாம் அளவான உப்பை அல்லது அளவுக்கு குறைவான உப்பை உணவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உறுதி எடுத்துக்கணும். நோய்வாய்ப்பட்டவர்கள், பிணிகளுக்கு ஆளானவர்கள் உப்பை அறவே தவிர்த்து சாப்பிடுவது என்ற ஒரு பழக்கத்தை கை கொள்ளணும். அப்படி செய்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான நோய்கள், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டிய நிலையில் உள்ள நோய்களை கூட குணமான அதிசயம்லாம் நடந்திருக்கு. அதனால் இந்த உப்பு என்பது நம்முடைய வாழ்வின் நல்வாழ்வின் எதிரிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதுலேயும் சில பேர் ஊறுகாயை சாப்பாடில் போட்டு கலந்து சாப்பிட்ற பழக்கம் உடையவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க மெல்ல கொள்ளும் நஞ்சை விரைந்து கொள்ளும் விஷமாக மாற்றக்கூடிய செயலை அவங்கள அறியாமலே செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தப்பை யாரும் இனிமேலாவது செய்யாமல் விடுறது நல்லது.
சரி, அடுத்த கேள்வி, உப்பு இல்லாத உணவு எப்படி சார் சாப்பிட முடியும்? நிச்சயமாக முடியும். அதற்கு பல்வேறு உத்திகள் உள்ளன. எடுத்துக்காட்டா இப்போ தேங்காய் வாழைப்பழம் சாப்பிட்றோம், மாம்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம் சாப்பிட்றோம், திராட்சை பழம் சாப்பிட்றோம், அதில் கேரட்டு சாப்பிட்றோம், வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம். இதெல்லாம் யாருன்னா உப்பு போட்டால் தொட்டு சாப்பிட்றோம்? அப்படி தானே சாப்பிட்றோம். அப்போ இது போன்ற உணவுகளை சாப்பிட்றது அதில் ஒரு முறை. சமைச்ச உணவுலேயே உப்பு போடாமல் சாப்பிட முடியுமான்னா அதுவும் சாத்தியம்தான். அதை படிப்படியாக குறைக்கணும். முதல்ல பாதி அளவு உப்பாக மாற்றி கால்பாக உணவு, அப்படி கால்பாக உப்பு, உப்புள்ள உணவு அப்படின்னு சொல்லி படிப்படியாக மாற்றினா உப்பில்லாத சமைத்த உணவுகளும் சாத்தியம்தான். அதற்கு இன்னொரு ஒரு உதாரணமாக சொல்லலாம். எடுத்துக்காட்டாக கஞ்சி வகைகள், அரிசி கஞ்சி, சிறுதானிய கஞ்சி, அதெல்லாம் வச்சு நீங்கள் குடிக்கும்போது உப்பு இல்லாமல் குடித்து பார்த்தீங்கனால அதில் சிறிது உப்பு இயற்கையிலேயே இருக்கும். அந்த உப்பு நல்லது தான், தாதுப்பு. கடல் உப்பு தான் நமக்கு நோயை கொண்டு வரும், வந்த நோயை வளர்க்க செய்யும். இனிமேல் நாம் உப்பை தவிர்ப்போம், உயர்ந்த நல்வாழ்வு வாழ்வோம். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ பலருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.